இது மதுரை ஜில்லா கிடாரிப்பட்டி கிராமம். 40 வருஷங்களுக்கு முன்னால அந்த ஊர்ல திருவிழா நடந்த ராத்திரி நேரம்.
டேய், இங்கே இரு, வந்துடுறேன்.
முனியாண்டி, அந்த மைக் செட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்றேன். அம்மனும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ஐயா.
காலையில உற்சவம் ஊர்வலம் எவ்வளவு விசேஷம் இருக்கு. போ.
சரிங்க
சுவாமி.
ஐயா,
நீங்க கொஞ்ச நேரம் போய் படுத்து தூங்குங்க. நாளைக்கு நமக்கு நிறைய வேலை இருக்குல்ல.
அம்மனுக்கு நகை அலங்காரம் பண்ண உடனே தக தகன்னு ஜொலிக்கிறாளோ இன்னும்.
அம்மனுக்கு உங்க கண்ணே பற்ற போது சுவாமி. சரி போங்க, மத்த வேலையை பாருங்க. டேய் சூரி.
ஐயா,
இன்னைக்கு ராத்திரி நீ இங்கே படுத்துக்கோ. காலையில தேர் அலங்காரம் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. உன் கூட முனியாண்டியே வந்து படுத்துக்குவான். சரியா?
சரிங்க.
சாமி, நான் இப்ப கிளம்புறேன்.
சரிங்க. நாசமா போன கொசுங்க தாங்க முடியல.
திருட திருட முனியாண்டி, சூரி, வாங்கோ.
நிறுத்துங்கடா, நிறுத்துங்க.
ஐயா, இவன் திருடன் ஐயா.
அவன் தான் புத்தி கெட்டு போய் கோயில்ல திருடினானா நீங்களும் சேர்ந்து அவனை அடிச்சு கொல்ல போறீங்களா?
அம்மன் நகையை கொள்ளையடிச்சவன சும்மா விட்டுறதா?
வாய மூடுறா. அவனை தண்டிக்க தான் போலீஸ், கோர்ட்டு, சட்டம் எல்லாம் இருக்குல்ல. இழுத்துட்டு போய் போலீஸ்ல ஒப்படைங்க.
அடியே, எங்க பிரசிடண்ட் காப்பாத்திட்டாருன்னு சந்தோஷப்பட்டுக்கிறாத. புலிகிட்ட தப்பிச்சு சிங்கத்துக்கிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரி அந்த மேலூர் இன்ஸ்பெக்டர் வெள்ளத்துறை கையில சிக்க போற. அவர் கொண்ட மாதிரி திருடனை கண்டாலே பிடிக்காது, தோலை உரிக்க போறாரு.
தோலை உரிக்கிறது என்ன, கொன்னே போட்டுருவாரு. இப்படிதான் ஒளியமங்கலத்துல கல்யாண வீட்டுல திருடினவன ஒருத்தனை புடிச்சு அவனை தப்பிக்க விடுற மாதிரி விட்டு சுட்டே கொன்னுட்டாரு. வானாலுமே அதான்.
நாங்க நல்லா முங்கி தேடி பார்த்தோங்கய்யா, அவன் பணம் கூட கிடைக்கலங்கய்யா.
அந்த அம்மனே அவனை தண்டிச்சிட்டா.
அப்போ இந்த பையன் என்னங்கய்யா பண்றது?
என்ன பண்றதுன்னா வேங்கமட்டி அனாதாசிரமத்துல கொண்டு போய் சேர்த்து விட்டுற வேண்டியதுதான். என்ன சொல்றீங்க பிரசிடென்ட் ஐயா?
அழுவாத அப்பா, இந்த பையனை நம்ம வீட்டுக்கு கூட்டு போலாம்ப்பா.
அவன் திருட்டு போய விடல, அவனை உங்க வீட்டுக்கு கூட்டு போறதா தப்பு தம்பி.
அதுல தப்புன்னு இருக்கு கோவிந்தராஜ். அவங்க அப்பன் பண்ணதுக்கு இந்த பையன் என்ன பண்ணுவான்?
என்னையா இப்படி சொல்லிட்டீங்க?
என் பையன் சொன்னதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு பாலா. சின்ன பையனா இருந்தாலும் சரியாதான் சொல்லிருக்கான். இவனை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். என் பசங்களோடய இவனும் வளரட்டும். வீரமணி அண்ணன், இதெல்லாம் அந்த அம்மனோட செயல்.
போட்டிருக்காங்க, என்ன கூட்டு போறீங்களா?
ஓ போலவே.
டேய், இவன் ஜெயிண்ட் வீல்ல ஏறுறேன்னு சொல்லி அடம் பிடிப்பான், அதுல மட்டும் ஏத்திராது.
ஏன்?
இவன் பண்ற குரங்கு சேட்டையில எனக்கு தலையே சுத்திடும்.
இவன் ஏறினா உனக்கு எப்படி தலை சுத்தம்? இந்த பாரு, கூட்டிட்டு போற, ஆனா ஜெயண்ட் வீல தூரம் இருந்து தான் பாக்கணும். ஏண்டா தூரம் இருந்து பார்த்தா தலை சுத்தாதுல்ல?
சுத்தாது சுத்தாது.
நான் தூரம் இருந்தே பாக்குறேன் மாமா. நீங்க ஏற சொன்னாலும் ஏற மாட்டேன்.
<laughs> ஓகே தானே சின்னசாமி? இது வரைக்கும் நீ என்ன பண்ணிருந்தாலும் இப்ப கீதா மனசுக்கு பிடிச்சவன கட்டி வைக்கிறப்ப அதான் சூப்பர்.
ஆடா அது விடுறா. நம்ம ஊருக்கு ஒரு பாலம் கட்டியிருந்தா நம்ம தங்கச்சி மாப்பிள்ளைய கார்ல பந்தாவா ஊர்வலமா கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. பார்த்து மழை ஏன்டா இப்படி பெய்யுது?
நல்லா செக் பண்ணுங்க, பார்த்து பார்த்து எடுத்துட்டு வாங்க.
சீக்கிரம் சீக்கிரம் போங்கடா.
சின்னசாமி, சின்னசாமி, கீதா, கீதா, அம்மா, கீதா. நம்ம ஆளுங்க கூட இருக்காங்க, பத்திரமா கூப்பிட்டு வருவாங்க.
டேய் வெங்கட்ரத்னம், நான் ஒண்ணு கேட்பேன், செய்வியாடா?
என்ன சொல்ற?
நீ எப்பவும் சொல்லிக்கிட்டே இருப்பிய, நீங்க பண்ண உதவிக்கெல்லாம் என்ன கைமாறு செய்ய போறேன்னு. அதுக்கான நேரம் வந்திருக்குடா, சொல்லுடா, செய்வியாடா?
என்ன பேசுற நீ? இந்த ஜென்மத்துல தீர்க்க முடியுமாடா?
நான் இப்ப என்ன செய்யணும் சொல்லு?
இந்த ஊருக்கு ஒரு பிரிட்ஜ் வேணும்டா. நம்ம குடும்பத்துக்கு நடந்த இந்த சம்பவம் இனி யாருக்கும் நடக்க கூடாது. இப்ப நீ ஒரு IAS officer தானே, நீ நினைச்சா இங்க பிரிட்ஜ் கட்டுறது பெரிய கஷ்டம் இல்ல தானே?
கோடிக்கணக்கில் செலவாகிற வேலை ஏன் ஒருத்தனால செய்ய முடியும்னு நினைக்கிறியா? முயற்சி பண்றேன்.
முயற்சி பண்றேன்னு சொல்லாத, கண்டிப்பா கொண்டு வரணும். அது வரைக்கும் நீ இந்த ஊர் மண்ணுல காலை வைக்க மாட்டேன்னு வாக்கு கொடு.
என்னடா சொல்ற?
அது மட்டும் இல்ல, இனி நீ என் கூட பேசக்கூடாது, இனி என்ன பார்க்கவும் கூடாது.
சின்னசாமி, என்னடா அநியாயம் இது? இவ்வளவு பெரிய தண்டனை ஏன்டா எனக்கு கொடுக்குற?
இது உனக்கு மட்டும் கொடுக்கிற தண்டனை கிடையாதுடா, எனக்கு சேர்த்து கொடுத்துக்கிற தண்டனை. இத நீ கண்டிப்பா பண்ணுவ, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. வாக்கு குடுறா, வாக்கு கொடு.
சின்னசாமி, இது ரொம்ப அநியாயம்டா.
உனக்கு என் ஞாபகம் வரப்பெல்லாம், என் கூட நீ பேசணும்னு நினைப்பு வரப்பெல்லாம் நம்ம ஊர் பிரிட்ஜ் மட்டும்தான் உனக்கு ஞாபகத்துக்கு வரணும். வாக்கு குடுறா, வாக்கு.
தியாகங்கள் செய்வதும் தியாகங்கள் வளர்ப்பதும் தியாகத்தில் வாழ்வதும் நம் நட்புதான். தீக்குச்சி எரிகிறதே, ஒரு மெழுகும் உருகிறதே, இரு தியாகம் போலவே நம் நட்புதான். நீ போகும் பயணம் நான் அல்லவா, நான் வாழும் தேசம் நீ அல்லவா. நீ போகும் பயணம் நான் அல்லவா, நான் வாழும் தேசம் நீ அல்லவா. எரிமலை வெடிக்க பனிமலை உருக ஓடுது சிநேக நதி. யுத்த களத்தில் புத்தனை மாற்றும் சக்திய சிநேகம்தான்.
நாட்கள் வாரமாச்சு, வாரம் மாதமாச்சு, மாதம் பல வருடங்கள் ஆச்சு. ஆனா பாலம் கட்டுறதுக்கு அனுமதியோட வாரேன்னு சொல்லிட்டு போன வெங்கட்ரத்னம் மட்டும் ஊருக்கு திரும்பி வரவே இல்லை. கால ஓட்டத்துல அந்த ஊருக்கு பஞ்சாயத்து தலைவரான சின்னச்சாமி மட்டும் 20 வருஷங்கள் ஆனதுக்கு அப்புறம் கூட தன்னோட நண்பன் பாலம் கட்டுறதுக்கான அனுமதியோட திரும்பி வருவான்னு நம்பிக்கையோட ஊருக்காரங்கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தான். ஆனா ஜனங்க எல்லாம் சின்னச்சாமிய பாலம் சின்னச்சாமின்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எதுவுமே தெரியாத சின்னத்தாய் மட்டும் தான் காதலன் சீனு செத்து போனது தெரியாம வழிமேல் விழி வச்சு காத்துக்கிட்டு இருந்தா.
வாமா போலாம்.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு இருக்காங்க. என் சீனுவோ வரா.
அவங்க நாளைக்கு வரேன்னு போன் பண்ணிருக்காங்க. வாமா வா, கிளம்பலாம். சாந்தே,
ஆ வரங்க.
சாந்தே.
என்னங்க?
நம்ம ஆண்டிப்பட்டி வைத்தரு கீதாவுக்கு மருந்து இருக்குன்னு சொன்னாரு. சந்துவை போய்